அனைவருக்கும் வணக்கம். நெல்லை அகாடமியிலிருந்து கார்த்தி பேசுகிறேன். குரூப் 2 குரூப் 4க்கான நியூ ஆன்லைன் பேஜ் நம்ம அகாடமியில் தொடங்கி என்ன செய்கிறோம், அது சம்மந்தமான வீடியோ நம்ம என்ன செய்வோம், பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம 26ஆம் தேதி எதெல்லாம் நடத்தி முடிப்போம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிடிஎஃபே நம்ம என்ன செய்திருக்கோம், கொடுத்துருக்கோம். 26ஆம் தேதி நம்ம தமிழில் முதல் இயல் அன்னை மொழியே, தமிழ் சொல்வளம், ரெட்டுற மொழிதல், உரைநடையின் அணிகலன், இலக்கணம் மட்டும் தனியாக நம்ம என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். ஓகேவா? இதில் அன்னை மொழியே அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம குரூப் நம்மளுடைய இதில் இருக்கும், நம்மளுடைய யூடியூப் சேனல்ல என்ன செய்யிருக்கோம், பதிவேற்றம் செஞ்சாச்சு. அது போக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மந்த்லி டெஸ்ட் பேஜ் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேஜ் என்ன செய்திருக்கு ஆரம்பிச்சிருக்கோம். Monthly test page. அந்த மந்த்லி டெஸ்ட் பேஜோடைய ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய். 200 எனது அகாடமி ஸ்டூடெண்ட் 200 ரூபா. அகாடமி இல்லாத நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வேற யாராவது நீங்கள் கலந்து கொள்றீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் பேர் பேர் கொடுத்துருக்கீங்க. அவங்க நீங்கள் உங்க எல்லாருக்கும் 250 ரூபாய். மாதம் 1000 வினா என்ன செய்யும், நம்மளுக்கு என்ன செய்யப்படும், வழங்கப்படும் உங்களுக்கு. அதுக்கான டைம் டேபிள் உங்களுக்கு என்ன செய்யுது கொடுத்துருக்கு. பிப்ரவரி மாதத்துக்கான டைம் டேபிள் ஆல்ரெடி என்ன பண்ணியாச்சு, இஷ்யூ பண்ணியாச்சு. அதுல நம்ம தமிழ் தேர்வு வர்ற 30ஆம் தேதி என்னது தமிழ் தேர்வு என்ன செய்ய போறோம், நடத்த போறோம். 10th முதல் 3 இயல், 10th முதல் 3 இயல் உங்களுக்கு இந்த 3 இயலையுமே என்ன செய்வோம்னா அந்த டைம் டேபிள் இருக்கிற எல்லாத்தையும் உங்களுக்கு என்ன செய்வோம், நடத்தும். சரிங்களா? எல்லாமே நடத்தி என்னது உங்களுக்கு டெஸ்ட் என்ன செய்வோம். தமிழ் மட்டும், ஜிகே நீங்களே என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். தமிழ் மட்டும் 200 250 ரூபாய்க்கு உங்களுக்கு நடத்தி பிளஸ் என்ன செய்வோம், டெஸ்ட் என்ன செய்வோம், வைப்போம். ஓகேவா? அதுல ஒரு அன்னை மொழியே அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம நடத்தியாச்சு, பதிவேற்றம் செஞ்சாச்சு. அடுத்து தமிழ் சொல்வளம் அப்படிங்கிறது ஒரு உரைநடை. அதுக்கப்புறம் எனது உரைநடையின் அணிகலனும் உரைநடை தான். இப்ப நம்ம ஒரு செயல் பகுதி பார்க்க போறோம். ரெட்டுற மொழிதல் அப்படிங்கிற செய்யுள் பகுதி நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ரெட்டுற மொழிதல் அப்படிங்கிற செய்யுள், சரிங்களா? ஒரு தனிப்பாடல். ரெட்டுற மொழிதல் அப்படிங்கிறது ஒரு தனிப்பாடல், சரிங்களா? ரைட். இந்த ரெட்டுற மொழிதல் அப்படிங்கிறது என்ன ஃபர்ஸ்ட் அப்படி தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ரெட்டுற மொழிதல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யணும், தெரியும் இல்லையா? ரெட்டுற மொழிதல் அப்படிங்கிறது நம்ம பள்ளி புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. எனது ஒரு சொல்லோ ஒரு சொற்றொடரோ இரு பொருள் பட வருவது, சரிங்களா? அதுல ஒரே ஒரு பொருள் இருக்காது, அதுல என்ன இருக்கும், ரெண்டு பொருள் என்ன செய்யும் இருக்கும். அதனாலதான் இது என்ன சொல்றாங்கன்னா சிலேடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிலேடையா சொல்றான்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாத்தீங்களா? அப்படி குத்தி காட்டுற மாதிரி ரெண்டு விதமா டபுள் மீனிங்ல சொல்றான்னு சொல்ல பாத்தீங்களா, அதுதான் சரிங்களா? உரைநடையிலும் இதை எதுலெல்லாம் பயன்படுத்துறாங்கன்னு பாருங்க. செய்யுள்ள, உரைநடையில, மேடை பேச்சுல என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்க. செய்யுள், உரைநடை, மேடை பேச்சுல என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்க. இது வந்து எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கு.
இந்த தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்புன்னு இருக்கா. 110 புலவர்கள் எழுதியிருக்காங்க தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டை எழுதிய புலவர்கள் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டா எவ்வளவு? 110 புலவர்கள், 1113 பாடல்கள் இருக்கு. சரிங்களா? 110 புலவர்கள் படித்து எழுதியிருக்காங்க. எவ்வளவு பாடல் இருக்கு அதுல? 1113 பாடல்கள் என்ன செய்யுது இருக்கு. அப்ப 110 புலவர்கள் பாடிய பாடல்களை தொகுத்து இருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப யாரோ தொகுத்து இருக்காங்க. அப்ப தனிப்பாடல் திரட்டை தொகுத்தவர் யாரு அப்படின்னு தெரியும். தனிப்பாடல் திரட்டை தொகுத்தவர் யாரு? சந்திரசேகரனார் அப்படிங்கிறார். சந்திரசேகரன். சரியா? சந்திரசேகர் அப்படிங்கிற இவர் தான் என்ன செய்யறார்? தனிப்பாடல் திரட்டை தொகுத்தவர். அப்ப தொகுத்தவர்னு ஒண்ணு இருந்தா சரிங்களா, சந்திரசேகர கவிராயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தொகுத்தவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தா தொகுப்பித்தவர்னு ஒருத்தர் இருக்கும்ல, ஆர்டர் கொடுக்கிறவர். தொகுத்தவருங்கிறது வேலையை செய்யறவர், வேலையை செய்ய சொன்னவர் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? தொகுப்பித்தவர் அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம்? சொல்லுவோம். அப்போ தனிப்பாடல் திரட்டை தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மன்னர் பொன்னுச்சாமி. ராமநாதபுரம் மன்னர் யாரு? பொன்னுசாமி. ராமநாதபுரம் மன்னர் பொன்னுச்சாமி தான் இதை தொகுப்பித்தவர். ராமநாதபுரம் மன்னர் பொன்னுச்சாமி தான் இதை வந்து என்னது? தொகுப்பித்தவர். தொகுத்தவர் யாரு? சந்திரசேகர கவிராயர். தொகுத்தவர் சந்திரசேகர கவிராயர், தொகுப்பித்தவர் ராமநாதபுரம் மன்னர் பொன்னுச்சாமி. ஓகேவா? ரைட். நம்மளுக்கு வந்திருக்கிற இங்க இருக்கிற தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிறது யார் எழுதியிருக்கிறா இந்த பாட்டை? 110 புலவர்கள்ல ஒருத்தர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்த கவிமணி. சந்த கவிமணி அப்படின்னு அழைக்கப்படுற தமிழகனார் அப்படிங்கிறவர் என்ன செய்யிருக்காரு? எழுதியிருக்காரு. இந்த சந்த கவிமணி இருக்காரு பாத்தீங்களா, தமிழகனார். இவர் எந்த மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தூத்துக்குடி. சரிங்களா? தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர் தான் யாரு? இந்த சந்த கவிமணி அப்படிங்கிறவர். சரிங்களா? என்னது இவர் எத்தனை சிற்றிலக்கியங்கள் எழுதியிருக்காரு பாருங்க. 12 சிற்றிலக்கியங்கள் என்ன செஞ்சிருக்காரு? எழுதியிருக்காரு. தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர் எத்தனை சிற்றிலக்கியம் எழுதியிருக்காரா? 12 சிற்றிலக்கிய நூல்களை என்ன செஞ்சிருக்காரு? எழுதியிருக்காரு. சரி, ரைட். இவருடைய பாடல்களை என்ன செய்யலாம்? பார்க்கலாம். இவருடைய பாடல் நம்மளுடைய பள்ளி புத்தகத்துல வந்திருக்கிற பாடல் எனது முத்தமிழ். என்ன பாட்டு?
ஆழிக்கு இணை. சரிங்களா? ஆழினா என்னது? கடல். ஆழிக்கு இணை தமிழ் அப்படின்னு எழுதியிருக்காரு. சரிங்களா? ஆழிக்குன்னா கடலுக்கு இணையாக தமிழ், கடல் தோன்றிய காலத்திலிருந்தே தமிழும் இருந்தது அப்படிங்கிற அந்த தொன்மைக்கு ஆண்டி என்ன செய்றாரு? எழுதியிருக்காரு. பாருங்க எப்படி எழுதியிருக்காரு பாருங்க. நம்ம சில இடங்கள என்னது ரெட்டுற மொழிதானே இருக்கும், ரெண்டு பொருள் இருக்கும் அப்படின்னு படிச்சிருக்கோம். முத்தமிழ் தூய்ப்பால் முச்சங்கம் கண்டதால் மொத்த வணிகலமும் எனது மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடைத்த எனது இணை கிடந்தே தமிழ் ஈண்டு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்போ இவர் முப்பால் அப்படிங்கிறது எதை சொல்றாரு பாருங்க. நம்மளுக்கு பின்னாடி ஒரு பாக்ஸ்லயே நமக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் நம்ம விளக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அப்படி ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. மீன் முத்தமிழ் அப்படிங்கிறது எதை சொல்றாரு? கடலுக்கு எதை முத்தமிழ்னு சொல்றாரு? எனது தமிழ்ல எது முத்தமிழ் அப்படிங்கிறது, பாடல்ல வர்ற முத்தமிழ் அப்படிங்கிற வார்த்தை தமிழ் எதுல குறிக்கி? இயல், இசை, நாடகத்தை குறிக்கும். தமிழ்ல முத்தினை அகழ்ந்து எடுத்தல் அப்படின்னு கொடுக்குது. அப்ப முத்தமிழ் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பொருள் இருக்கு. என்ன பொருள்? முத்தினை அமிழ்ந்து எடுத்தல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. முச்சங்கம் அப்படின்னா முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். நம்மளுக்கு எங்க நடந்தது மூன்று சங்கமும்? மதுரையில. முதல் சங்கம் எங்க? வடமதுரை, பஃறுளி ஆற்றுக்கரை நடந்துச்சு. இடைச்சங்கம் எங்க நடந்துச்சு? கபாடபுரத்துல. இடைச்சங்கம் எங்க நடந்துச்சு? கபாடபுரத்துல இருந்து நடந்தது. இடைச்சங்கம் கபாடபுரத்துல நடந்தது. குமரி ஆற்றங்கரையில் நடந்தது. கடைச்சங்கம் தென்மதுரையில் நடந்தது. கடைச்சங்கம் எங்க நடந்தது நம்மளுக்கு? தென்மதுரையில் என்னது நடந்தது. தற்போதைய மதுரை. மூன்று சங்கங்கள். முதல் சங்கம் எங்க நடந்தது? தென்மதுரை. முதல் சங்கம் எங்க? தென் மதுரை. முதல் சங்கம் நடந்தது தென்மதுரையில. என்ன ஆற்றங்கரை அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் சங்கம் நடந்தது பஃறுளி ஆற்றங்கரை. பஃறுளி அப்படின்னு ஒரு ஆறு இருந்துச்சு, அந்த ஆற்றங்கரையில் நடந்துச்சு. ரெண்டாவது சங்கம் இடைச்சங்கம் நடந்தது எங்கன்னு கேட்டீங்கன்னா கபாடபுரம். கபாடபுரம் இது எந்த நதிக்கரை அப்படின்னு பாத்தீங்கன்னா குமரி, குமரி நதிக்கரையில. கடைச்சங்கம் தற்போதைய மதுரை, வட மதுரையில, தற்போதைய மதுரையில என்னது நடந்தது. இந்த மூன்று சங்கங்கள். சரியா? அதே மாதிரி கடலுக்கு முச்சங்கம் அப்படிங்கிறது மூன்று சங்கு. எது எது அந்த மூன்று சங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்சங்கு, வெண் சங்கு, அதுக்கப்புறம் வந்து என்னது? சலஞ்சலம், அதுக்கப்புறம் வந்து என்னது? பாஞ்சானியம்.
அப்படிங்கிற 3 சங்கு. அடுத்து மொத்த வணிகலன், வணிகலன் அணிகலன். அப்ப தமிழுக்கு வந்து அணிகலன் வந்து என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்கள் சொல்றாரு. இங்க அணிகலன் அப்படிங்கிறது என்ன சொல்றாரு? மிகுதியான வணிக கப்பல்கள் காணப்படுது அப்படிங்கிறார். சங்கத்தவர் காத்தது என்னது? சங்க புலவர் வரிசை அப்படின்னு ஒண்ணு இருந்தது. சங்க பலகைன்னு ஒண்ணு இருந்தது. சங்கப்பலகையில மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா 49 பேர் இருப்பாங்க. சங்கப்பலகையில மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க? 49 புலவர் இருந்து சங்கத்தை காத்தாங்க. அதான் சங்க பலகை அப்படிம்பாங்க. சங்கப்பலகையில எத்தனை பேரு? 49 பேர். சங்கப்பலகையின் தலைவர் யாருன்னு கேட்டா இறையனார். இறைவன் தான், சிவன் தான் அதோடைய தலைவர். இறையனார் சிவன் தான் அதோடைய தலைவர். சரிங்களா? பாண்டிய மன்னருடைய அவையில இருக்கிறவங்க தான் யார்? இந்த சங்க பலகை அப்படிங்கிறவங்க. சரிங்களா? அதே மாதிரி நீரலையை தடுத்து நிறுத்திய சங்கி தடுத்து நிறுத்தி சங்க காக்குது அப்படின்னு சொல்லி கடலுக்கும் தமிழுக்கும் உள்ள உறவுகளை என்ன செய்யறாரு? யார் படிச்சிருக்கிறாங்க? நம்மளுடைய தமிழகனார் அப்படிங்கிறவர் என்ன செஞ்சிருக்காரு? படிச்சிருக்காரு. ஓகேவா? ரைட். அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உரைநடை. இப்போ உரைநடையெல்லாம் வந்து அதுல இருக்கிறது அப்படியே நம்ம என்ன செஞ்சிட வேண்டியதான், படிச்சிட வேண்டியதான். அதுல புதுசா ஒண்ணும் என்ன வேண்டியது இல்லை, நடத்துறது புரிய வைக்கிறதுக்குலாம் அங்க ஒண்ணும் இல்லை. அதுல இருக்கிறத நம்ம அப்படியே என்ன செய்ய வேண்டியதான், படிச்சிட வேண்டியது. அதுலயும் இயல் 1ல இருக்கக்கூடிய அந்த தமிழ் சொல் வளம் அப்படிங்கிறதுல கண்டிப்பா கொஸ்டின் 2ல இருந்து 3 கொஸ்டின் வரைக்கும் அதுல கேட்கணும். அவ்வளவு எல்லாமே கொஸ்டின். இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒண்ணு வைக்கிறாங்க. டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு ஒண்ணு என்ன செய்றாங்க, வைக்கிறாங்க. அந்த தமிழ் தகுதி தேர்வுல ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 7ல இருந்து 8 கொஸ்டின் எதுக்குள்ள இருக்குன்னா அந்த தமிழ் சொல்வளம் கொஸ்டினுக்குள்ள தான் இருக்கு. தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற இந்த சாப்டர் மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாத்தையுமே நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுல புரியாதெல்லாம் நமக்கு எல்லாமே நமக்கு என்ன செய்யும், புரியும். புரியாதெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே நல்லா என்ன செய்யும், புரியும். நாடும் மொழியும் நமது கண்கள் அப்படின்னு யார் சொல்றா? மகாகவி பாரதியார் சொல்றார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் அப்படிங்கிறார். இதே மாதிரி நமதிரு கண்கள் நமதிரு கண்கள் இன்னொரு 3 பேர் சொல்லுவாங்க. சரிங்களா? யாரெல்லாம் அப்படின்னு பக்கத்துல எழுதி என்ன செய்யணும், எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? நாடும் மொழியும் நமதிரு கண்கள்னு சொல்றது யாரு? மகாகவி பாரதியார். அதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. தேசியமும் தெய்வீகமும், தேசியம் பிளஸ் தெய்வீகம், இது நமது கண்கள் அப்படின்னு யாரு? தேவர். சரிங்களா? முத்துராமலிங்க தேவர் தேசியமும் தெய்வீகமும். அப்படியே எம்ஜிஆர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் என்ன சொல்றாரு? நடிப்பு அரசியல், நடிப்பு பிளஸ் அரசியல், இது ரெண்டு நமது இரு கண்கள் அப்படிங்கிறாரு. எம்ஜிஆர் என்ன சொல்றாரு? நடிப்பு அரசியல் நமது இரு கண்கள் அப்படின்னா அது எம்ஜிஆருக்கு. எம்ஜிஆருக்கு ஒரு கண்ணு நடிப்பு, ஒரு கண்ணு அரசியல். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு கண்ணு தேசியம், இன்னொரு கண்ணு வந்து எனது தெய்வீகம். பாரதியாருக்கு ஒரு கண்ணு நாடு, இன்னொரு கண்ணு வந்து எனது மொழி. இதே மாதிரி பெரியார், தந்தை பெரியார். பெரியார் என்ன சொல்றாரு? மரியாதை சுயமரியாதை, இதான் நமது இரு கண்கள். மரியாதை சுயமரியாதை, மரியாதையும் சுயமரியாதை நமது இரு கண்கள். சரியா? அப்ப பெரியாருக்கு எது ரெண்டு, எது எது ரெண்டு, எது எது ரெண்டு அவருடைய கண்ணு? மரியாதையும் சுயமரியாதையும். எம்ஜிஆர் கேட்டா நடிப்பு அரசியல். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னு கேட்டீங்கன்னா தேசியமும் தெய்வீகமும். மகாகவி பாரதியார் அப்படின்னு கேட்டா நாடும் மொழியும், நாடும் மொழியும். இதை மட்டும் எக்ஸ்ட்ரா என்ன செய்யுங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. மீதி எல்லாம் அதுல இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே என்ன செய்யுங்க, படிச்சிருங்க. அதுல இருக்கிறத ஃபுல்லா அப்படி ஒண்ணு விடாம என்ன செஞ்சிருங்க, படிச்சிருங்க. எல்லாமே அதுல முக்கியம். எதுவுமே ஒமிட் பண்ணதுக்கெல்லாம் அங்க எதுவுமே இல்லை. அதுல எல்லாமே ரொம்ப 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 முக்கியமானது. எல்லாம் படிச்சிருங்க. எனது செடியோட முதல் பகுதி எது, செடியோட கிளைப்பிரிவுகள், பூவின் நிலை, அருமுனா பூவின் தோற்ற எனது தோற்ற நிலை, இது எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சிருங்க, படிச்சு வச்சிருங்க. ஓகேவா? இதுல எதையுமே என்ன செய்யக்கூடாது, விட்டுற கூடாது. அதே மாதிரிதான் அதுக்கு அடுத்த பாடம் உரைநடை. உரைநடை நடத்துறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. உரைநடையில இதுல என்னெல்லாம் நீ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும் மாட்டீங்கன்னா, யார் யாரு என்னென்ன சொல்லியிருக்காருங்க அப்படின்னு, சரிங்களா? யார் யாரு என்னென்ன சொல்லியிருக்காங்க இப்ப பாருங்க. இந்த நூல் குறிஞ்சி மலர் யாரு? நான் பார்த்த சாரதி. இப்படி இதுக்குள்ள நிறைய என்னது நூல்கள் வரும். அந்த நூல்கள் ஃபுல்லா என்ன செய்யணும், மனப்பாடம் பண்ணி வச்சிருங்க. தனியா நோட்ல சைட்ல தனியா என்ன செய்யுங்க, எடுத்து வச்சுட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. சரிங்களா? ஒவ்வொருத்தருடைய கூற்று என்ன ஏதுங்கிறத அப்படியே என்ன செஞ்சுக்கணும், படிச்சு வச்சுக்கணும். அப்புறம் இதுல வர்ற ஆங்கில வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகள், அதையும் என்ன செய்யுங்க, நல்லா படிச்சு வச்சுருங்க. ஆங்கில வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகள், இது எல்லாமே கொஸ்டின் என்ன செய்யலாம், கேட்கலாம். அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யுங்க, படிச்சு வச்சிருங்க. ஓகேவா? இவ்வளவுதான் இந்த பாடம். அடுத்த செயல் நம்ம என்ன செய்யலாம், அடுத்த கிளாஸ்ல நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். நல்லா படிங்க. தேர்வு கரெக்டா என்ன செய்யுங்க, அட்டன் பண்ணுங்க. டெஸ்ட் டைம் டேபிள் வேணும்னா நம்முடைய குரூப்ல எப்போதுமே இருக்கும். என்ன பண்ணிக்கலாம், நீங்க அதுல ஜாயின் பண்ணி நீங்களே அதுல என்ன செய்யலாம், டெஸ்ட் என்ன செய்யலாம், போட்டுக்கலாம். இந்த டெஸ்ட் பேஜ்லயும் ஆன்லைன் கிளாஸ்லயும் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க அகாடமியோட நம்பருக்கு என்ன செய்யுங்க, தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. Thank you, thank you.